எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கின்ற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மற்றற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் படிக்கிற பயில போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் RMS astro academy இதயத்திலிருந்து மகிழ்ச்சி எய்துகிறது. இன்று ஜோதிடம் சொல்வதற்கு பல்வேறு எளிய முறைகள் எல்லாம் வந்துவிட்டன. RMS astro academy சுருதிகளின் வழியே விதிகளின் வழியே பயணிக்கிறது. RMS astro academy 4 தூண்களில் நிறுவப்பட்டிருக்கிறது. ஒரு தூண் விதி, இன்னொரு தூண் விதி விளக்கம், சுருதி சுருதி விளக்கம். பலர் நடக்காத பாதையில் நாங்கள் பயணிக்கிறோம். எடுத்தோம் சொன்னோம் என்பது ஜோதிடம் அல்ல, எடுத்துச் சொல்வதுதான் ஜோதிடம். ஜோதிடரால் அனைத்தையும் சொல்ல முடியுமா என்றால், வார்த்தை சித்தர் வலம்புரிஜான் ஐயா அவங்க ஒரு தடவை சொன்னாங்க, ஜோதிடத்தால் உண்மையை நெருங்க முடிகிறதே தவிர ஒரு பொழுதும் அடைய இயலவே இல்லை என்றார்கள். தொடர்ச்சியாக வாசித்து கொண்டிருத்தல், ஒவ்வொரு ஜாதகமே நமக்கு ஒரு பல்கலைக்கழக பாடத்திட்டம் தான். வாடிக்கையாளர் தான் நடமாடும் அனுபவ நூலகம். இப்போ நமக்கு நிறையா பட்டங்கள் பேர்கள் எல்லாமே கிடைக்குது ஜோதிடத்தில். என்னை பொறுத்த வரைக்கும் வாடிக்கையாளர்கள் நமக்கு என்ன பட்டம் தராங்களோ அதுதான் நிரந்தரம், தரம், உயர்ந்தரம், உயர்ந்த தரம். அதுதான் நிரந்தரம், எப்பயுமே அதுதான் நிலைக்கும். இப்போ ஒரு வாடிக்கையாளர் வருகிறார், அவர் பார்த்து நம்ம சில பரிகாரங்கள் சில பதில்கள் சொல்கிறோம். அவர் இதயத்திலே மகிழ்ச்சி எய்தி இன்னொருவரை நம்மிடத்தில் ஆற்றுப்படுத்தினால், இவரிடத்தில் செல்லுங்கள், இவர் நன்றாக சொல்வார் என்று சொன்னால் அதை விட ஒரு பெரு மகிழ்ச்சி அந்த ஜோதிடருக்கு கிடையவே கிடையாது. நம்மால் பலனடைந்தவர்கள் நம்மிடம் பலன் அடையக்கூடிய நபர்களை திசை திருப்பினால் நாம் வெற்றி பெற்ற ஜோதிடர்களுடைய வரிசையில் முன் வரிசையில் அமர்வதற்கு காலம் நமக்காக காத்திருக்கிறது. கைத்தட்டல்களும் கருத்து குவியல்களும் சமூக வலைதளங்களில் பெறுவதனால் மாத்திரம் நாம் கால வரிசையில் நின்றுவிட மாட்டோம். காலம் தேவையானவர்களை வைத்துக்கொள்ளும், தேவையில்லாதவர்களை ஆழ அமிழ கொண்டு சென்றுவிடும். எனவே காலம் தேவையானவர்களை தன்னுடைய கர்ப்பப்பையில் சுமந்து கொண்டே இருக்கும். அந்த வகையிலே ஒரு ஜாதகம் வந்தது. ஓராண்டுக்கு முன்னாடி நம்ம சொல்லியிருந்தோம்.
கண்ணில் ஒரு அறுவை சிகிச்சை நடக்கும்னு சொல்லியிருந்தால் காரணம் இருக்கிறது, பாடல் இருக்கிறது, விதி இருக்கிறது. ஜாதகர் பிறந்த தேதி 24/8/1988 1:25 PM, Erode மாவட்டம். ஆனா பெண்ணா என்பதை தலைப்பை பார்த்து, தலைப்பூவை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். விருச்சிக லக்னம், லக்னத்தில் மாந்தி, 2இல் சந்திரன் சனி, 4இல் ராகு, 5இல் செவ்வாய், 7இல் குரு, 8இல் சுக்கிரன், சிம்மத்தில் சூரியன் புதன் கேது. சுக்கிரதசை 3 வருஷம் இருக்கிறப்ப பிறந்திருக்காங்க. இப்போ தற்பொழுது ராகு தசை புதன் புத்தி, ராகு குரு சாரம், புதன் சுக்கிரன் சாரம், சுக்லபட்ச துவாதசியில் பிறந்திருக்காங்க. துலாமும் மகரமும் திதி சூனிய ராசிகள். சுக்கிரனும் சனி பகவானும் திதி சூனிய ராசி அதிபதிகளாக வராங்க. நவாம்சம் மகர லக்னம், மேசத்தில் குரு சனி சுக்கிரன் ராகு, சூரியன் மிதுனத்தில், ராகு கடகம், ராகு மேசத்தில், சூரியன் மிதுனத்தில், மாந்தி கடகத்தில், கேது பகவான் துலாத்தில், சந்திரன் புதன் விருச்சகத்தில், செவ்வாய் தனுசுல இருக்காங்க. இப்போ ரெண்டாம் இடத்துல திதி சூனிய அதிபதியான சனி பகவானும் அஷ்டமாதிபதியான சந்திரனும் அமர்வது குற்றம்தான். ராகு திசை ஓடிக்கொண்டிருக்க ராகு நின்ற வீட்டதிபதி சனி பகவான் அஷ்டமாதிபதியுடன் இரண்டில் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார். அப்போ அது வலது கண்ணு குறிக்குது. ரெண்டாம் அதிபதி குரு பகவான் ஆறில் அமர்வதும் குற்றம்தான். அவரும் ரோகிணி சாரம், சந்திரன் சாரம், அஷ்டமாதிபதி சாரம் வாங்கியிருக்கிறார், அதுவும் குற்றம்தான். மூணாம் அதிபதி ரெண்டில் அமர்வதும் குற்றம்தான். சுக்கிரன் வந்து இந்த எட்டாம் வீட்டில் அமர்வதும் அவர் சனி செவ்வாய் பார்வை பெறுவதும் குற்றம்தான். இப்போ நடக்கிறது ராகு தசை புதன் புத்தி. அப்போ புதன் வந்து எட்டாம் அதிபதியாக வரார், கேந்திரத்தில் இருக்கிறார். எட்டாம் அதிபதி கேந்திரத்தில் இருந்து சூரியன் கேது சம்பந்தப்பட்டால் கண் அறுவை சிகிச்சை வரும்னு ஒரு பாடல் இருக்கு. இதில் மிக முக்கியமான ஒரு குறிப்பு, புதன் இருக்கிறார் இல்லைங்களா, புதன் புத்தி, புதனுக்கு சம்பந்தப்படுகிற மாதிரி சுக்கிரனும் புதன் வீட்டில் இருக்கிறார். அப்போ இரண்டாம் அதிபதி சுக்கிரன் இவங்கெல்லாம் சம்பந்தப்பட்டா அவங்களுக்கு ஆறாம் அதிபதி சம்பந்தப்பட்டா கண்ணில் அறுவை சிகிச்சை வரும். இந்த பாடல் ஒன்று இருக்கு, ஜாதக அலங்கார பாடல் 465வது பாடல். குறவிழா நேத்திராதி சுங்கன் லக்னத்தோனும் கூடி. குறவிழா நேத்திராதி சுங்கன், சுங்கன்னா சுக்கிரன், லக்னத்தோனும் கூடி நிறைய மூன்றாம் இடத்தில் நிற்க நேத்திர நோயாகும். சுக்கிர பகவானும் லக்னாதிபதியும் சேர்ந்து மூணில் நின்றால் நேத்திரம் நோயாகும். நரைகுல லக்னாதிபதி இரண்டிடத்தின் அதிபன், லக்னாதிபதியும் இரண்டாம் இடத்து அதிபதியும் சுக்கிரனும் வெள்ளி அறைய ஓரிடத்தில் நிற்கில் அந்தகனாவான் கண்டீர். கண் பார்வை அவங்களுக்கு இருக்காது. குறைவிலா நேத்திராதி சுங்கன் லக்னத்தோனும் கூடி நிறைய மூன்றாம் இடத்தினில் நிற்க நேத்திர நோயாகும். நரைகுல லக்னாதிபதி இரண்டிடத்தின் அதிபன் வெள்ளி அறைய ஓரிடத்தில் நிற்கில் அந்தகனாவான் கண்டீர். அப்ப இந்த இடத்துல லக்னாதிபதி இரண்டாம் அதிபதி சுக்கிரன், இவர்கள் 3 பேரும் சேர்ந்தாவே அந்தகனாவான்னு ஒரு பாட்டு. இங்க லக்னாதிபதி செவ்வாய், இரண்டாம் அதிபதி குரு, சுக்கிரன் இவங்க சேரல. அப்ப கடைசி 4 வரி நமக்கு எடுத்துக்க வேண்டாம். அப்ப முதல் 4 வரி எடுத்துக்குவோம். குறைவிலா நேத்திராதி சுங்கன் லக்னத்தோனும் கூடி நிறைய மூன்றாம் இடத்தில் இருக்கணும்னு பாட்டு. அப்போ லக்னாதிபதியும் சுக்கிரனும் மூன்றாம் இடத்துடன் சம்பந்தப்படணும். இங்க மூன்றாம் இடம் என்னங்க? விருச்சிக லக்னத்துக்கு மகர லக்னம் மூன்றாம் இடம் எப்படி சம்பந்தப்படுது? இங்கேதான் குருவருளும் திருவருளும் வேண்டும். சில நேரங்களில் லக்னத்துக்கு பார்க்கணும், சில நேரங்களில் ராசிக்கு பார்க்கணும், சில நேரங்களில் காலபுருஷ தத்துவத்துக்கு பார்க்கணும், சில நேரங்களில் தசாநாதனுக்கு பார்க்கணும், சில நேரங்களில் புத்திநாதனுக்கு பார்க்கணும், சில நேரங்களில் லக்னாதிபதிக்கு பார்க்கணும், சில நேரங்களில் லக்னாதிபதி நின்ற சாரநாதனுக்கு பார்க்கணும். இப்படி ஜோதிட பலன்களை வரையறுப்பதில் எதை எந்த நேரத்துக்கு எடுத்து சொல்றது அப்படிங்கிறது தான் நம்மளுடைய அனுபவம் இருக்கிறது. அப்போ ஒரு ஜாதக பலனை சொல்கிற பொழுது ஆதிபத்திய பலன், கிரகங்கள் சேர்ந்த பலன், பார்த்தவர் பலன், சேர்ந்தவர் பலன், சாரநாதன், வீடு கொடுத்தவர், காலபுருஷ தத்துவம், நவாம்சத்தில் பகை நீசம் எப்படி இருக்காங்கன்னு பார்க்கணும், கோச்சாரமும் பார்க்கணும். அப்போது இந்த ஜாதகத்தில் குறைவிலா நேத்ராதி சுங்கன் லக்னத்தோனும் கூடி நிறைய மூன்றாம் இடத்தில் நிற்க நேத்திர நோய். அப்போது இந்த ஜாதகத்தில் சுக்கிர பகவான் லக்னாதிபதி கூடி 3ல் இருக்கணும், அதுதான் பாடல். அப்போது லக்னாதிபதி யாருங்க? விருச்சிக லக்னத்துக்கு செவ்வாய். அவர் 4ஆம் இடத்தில் இருந்து 5ஆம் இடத்தில் இருந்து 4ஆம் பார்வையாக சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ இந்த ஜாதகத்தில் எப்படி பொருத்தி பார்க்கணும்னு கேட்டிங்கன்னா காலபுருஷ தத்துவத்தை கையில் எடுத்துக்கணும். ஏன் இந்த ஜாதகத்துக்கு மட்டும் எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா விதிகளும் இருக்கிறது, விதிவிலக்கும் இருக்கிறது. விரிவாக நமது RMS astro academy பாடத்திட்டத்தில் வச்சிருக்கிறோம். குறைவிலா நேத்ராதி சுங்கன் லக்னத்தோனும் கூடி, சுங்கன் என்றால் சுக்கிரன், அவர் அஷ்டமஸ்தானத்தில் இருக்கிறார், காலபுருஷ தத்துவத்திற்கு 3இல் இருக்கிறார். அவரை விருச்சிக லக்னாதிபதியான செவ்வாய் பகவான் லக்னத்திற்கு 5ஆம் வீட்டில் இருந்து ராசிக்கு 4ஆம் வீட்டில் இருந்து 4ஆம் பார்வையாக காலபுருஷ தத்துவத்திற்கு 3ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கிரனை பார்க்கிறார். அப்போ காலபுருஷ தத்துவத்திற்கு 3இல் உள்ள சுக்கிரனை செவ்வாய் 4ஆம் பார்வையாக பார்க்கிறாங்க. எப்படி பார்க்கிறாங்க? லக்னத்துக்கு 5ஆம் வீட்டிலிருந்தும் ராசிக்கு 4ஆம் வீட்டிலிருந்து பார்க்கறாங்க. அப்போ குருவிலா நேத்திராதி சுங்கன் லக்னத்தோனும் கூடி நிறைய 3ஆம் இடத்தில் நிற்க நேத்திரம் நோயாகும், கண் நோய் வந்துடுது. அப்ப அந்த சந்திரன் சனி 2ல் இருக்கிறனால வலதுகண் பிரச்சனை. இந்த ராகு நின்ற வீட்டதிபதி சனி பகவான் அஷ்டமாதிபதி சந்திரனுடன் சேர்ந்ததுனால இது கண்ணோய் வந்தது. இதை மேலும் உறுதி செய்வதற்கு இந்த சந்திரனும் சனியும் சுக்கிரனை பார்க்கிறார்கள். அஷ்டமாதிபதி சுக்கிர பகவானை பார்க்கிறார், சனி பகவானும் சுக்கிர பகவானும் பார்க்கிறார். இப்ப நடக்கிறது புதன் புத்தி நடக்குது. புதன் சுக்கிரன் சாரம். அப்ப புதன் சுக்கிரன் சாரம் வாங்கியிருந்ததுனாலும் புதன் வீட்டில் சுக்கிரன் நின்றதனாலும் சுக்கிரன் கண்ணுக்கு அதிபதியான காரணத்தினாலும் சுக்கிரன் இந்த ஜாதகத்திற்கு 12ஆம் அதிபதியாக வருவதனாலும் சந்திரன் சனி பகவான் நேரடி பார்வை, செவ்வாய் நேரடி பார்வையாக பெற்று இவங்களுக்கு ஒரு அறுவை சிகிச்சை வந்தது. நவாம்சத்துல குரு சுக்கிரன் சனி பகவான் ராகு பகவான் மேசத்தில் இருப்பதை கவனிக்க வேண்டும். RMS astro academy மாணவர்கள் கவனிக்கணும். சரிங்க, இப்ப இந்த ஜாதகத்துல இவர்கள் அறுவை சிகிச்சை செய்யறாங்க. இந்த சுக்கிரன் சம்பந்தப்படுவதனால 7ஆம் அதிபதி சம்பந்தப்படுவதனால அவர்களுக்கு இந்த இன்சூரன்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அவங்க கணவர் இன்சூரன்ஸ் போட்டிருக்காங்க, அதில் வந்த பணத்தில் அவங்க ஆப்ரேஷன் செய்கிறாங்க. இந்த புதன் அஷ்டமாதிபதி சூரியன் கேதுவுடன் சேர்ந்து 10இல் இருந்தால் நாம் இது மாதிரி ஏதாவது இன்சூரன்ஸு அல்லது இது மாதிரி ஆயுள் காப்பீடு பண்ணியிருந்தோம்னா அது வந்து இந்த காலகட்டத்தில் உதவியாகும். எனவே ஜோதிட சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அதை நடந்தே தீரும். இப்போ இன்னைக்கே நாளைக்கு பாருங்க, கோச்சாரத்தில் புதன் கடகத்தில் இருப்பாங்க, சூரியன் சிம்மத்தில் இருப்பாங்க. அப்ப கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகுடமாக இந்த ஜாதகம் இருக்கிறது. எனவே களத்திரம் 6ஆம் அதிபதி சம்பந்தப்பட்டால் நோய் உறுதி, அது சுபர்கள் சம்பந்தப்பட்டால் நோய் வந்து தீந்துரும். கேந்திரங்கள் சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்துக்கு நமக்கு பணம் வந்து சேர்ந்துரும் ஏதோ ஒரு விதத்துல. எனவே அஷ்டமாதிபதி பலம் பெற்றவர்கள் இன்சூரன்ஸ் செய்து முன்னெச்சரிக்கையாக இருப்பாங்க என்பதற்கு இது ஒரு எடுத்துக்காட்டான ஜாதகம் என்று சொல்லி இன்றைய பதிவை என்னுடைய RMS astro academy மாணவர் திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். நன்றி.